வணக்கம். நம்ம இன்னைக்கு நற்றிணையில 163, 64, 65 மூணு பாட்டு பார்க்கலாம். இந்த மூணுக்குமே ஆசிரியர் பெயர் கிடையாது. நம்ம ஏற்கனவே பார்த்தோம். 160 பாட்டுல இருந்து 180 வரைக்கும் இருக்கக்கூடிய அவ்வளவு நீண்ட பாடல்களுக்கு ஆசிரியர் பெயர் தெரியல. அதுக்கு அந்த குறுந்தொகை மாதிரி தனி அதில் இருக்கக்கூடிய ஒரு சொல்லை எடுத்து அதுக்குள்ள ஆறு விகுதி சேர்த்து போடுற வழக்கமும் நற்றிணையை தொகுக்கும் போது இல்லை. மேபி அது அது அதையும் இதையும் ஒரே சமயத்துல செய்யப்படலை அப்படிங்கிறது இதுல இருந்தே நமக்கு தெரியுது. ஒரே சமயத்துல செஞ்சிருந்தாங்கன்னா அதே மாதிரியான ஒரு வழக்கத்தை இதுல பண்ணியிருப்பாங்க. சோ அது வேற வேறு காலகட்டத்திலையும் இது வேறு காலகட்டத்திலையும் செய்யப்பட்டதாக இருக்கலாம். ஆனா நமக்கு ஆசிரியர் பெயர் தெரியாது, ஒரு குறைதான். ஏன்னா அவ்வளவு அழகான பாடல்களை யார் எழுதினாங்க அப்படின்னு தெரியாமையே போச்சு. சரி, இங்க நெய்தல் திணை பாடல் 163. இங்க வந்து தினமும் வந்து நெய்தல்ல கடற்கரையில இருக்கக்கூடிய, கடற்கரை பாக்கத்துல இருக்கக்கூடிய தலைவியை பார்ப்பதற்காக இரவும் பகலுமாக மாறி மாறி ஒவ்வொரு நாளும் தன் தேர் பூட்டிய குதிரைகளில் ஏறி தலைவன் வருகிறான். ஒவ்வொரு நாளும் அங்கே இருந்து கிளம்பி கிளம்பி இங்க வந்துட்டு போகும்போது அந்த குதிரைகளும் மிக வருந்தி இளைத்து போகின்றன. அது அவ்வளவு தூரம் தாண்டி இங்க வரணும் அப்படிங்கிறது வந்து அவற்றுக்கும் ஒரு உடல் வலியை தருவதாக இருக்கிறது. ஆனால் இப்போ வரைவு கடாய கூடிய பேச்சு வந்துருச்சு. அவன் திருமணம் செய்து கொள்ள போகிறான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சு எழ ஆரம்பித்து விட்டதுனால இனிமே அந்த குதிரைகளும் இங்கேயும் அங்கேயுமா ஓட வேண்டிய அவசியம் இல்லை. அவை பேசாமல் இங்கே, அதாவது அவன் திருமணம் செய்து கொண்டால் இங்கேயே விருந்தினராக அவன் தங்குவான். கொஞ்ச நாளைக்கு இங்க தங்கிட்டு போவான் இல்லையா? அப்போ அவையும் வந்து இளைப்பாற முடியும். அதனால அவையும் தன்னுடைய துன்பத்திலிருந்து நீங்கும் அப்படின்ற மாதிரி இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. அதாவது இவ்வளவு நாள் களவில் ஒழுகிய தலைவன் இப்பொழுது திருமணம் செய்து கொள்வதற்கான முனைப்புக்கு வந்து விட்டான். இனிமே அப்படி திருமணம் செய்து கொண்டால் அவன் இங்கேயே கொஞ்ச நாள் தங்கி கூட செல்லுவான். இப்போ மாப்பிள்ளை தங்குற வழக்கம் இருந்திருக்கு, மாமியார் வீட்டுல தங்கி போற வழக்கம் இருந்திருக்கு அப்படிங்கிறது தெரியுது. இதுக்கு முன்னாடியுமே ஒரு பாட்டுல வந்து நம்ம பார்த்தோம், இரவு நேரத்துல ஏன் நீ வந்து வந்து போற, நீ பேசாம இங்கேயே தங்கிட, எங்களுடைய ஊர் கல்லென்று ஆரவாரம் எழும்படியாக இங்கேயே நீ தங்கக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி ஒரு பாட்டு பார்த்தோம். அப்போ நெய்தல் திணைகள்ல மாப்பிள்ளை வந்து வீட்டுல தங்குறது அப்படிங்கிற வழக்கம் இருந்திருக்கு அப்படிங்கிறது தெரியுது. சரி, உயிர்த்தனவாகுக அழிய நாளும் அயிர்த்துகள் முகந்த ஆனா ஊதையொடு எல்லியும் இரவும் எண்ணாது கல்லென கரங்கு இசை இனமணி கைப்புணர்ந்து ஒலிப்ப நிலவு தவழ் மணற்கோடு ஏறிச் செலவர இன்று என் நெஞ்சம் போல் தொன்று நனி வருந்தும் மண் அழிய தாமே. இது வரைக்கும் குதிரையினுடைய வர்ணனை, குதிரைகளை பற்றிய பேச்சு. பெருங்கடல் நீல் நிற புன்னை தமி ஒன் கைதை வானம் முழங்கிய வயங்கு ஒளி நெடுஞ்சுடர் கதிர்காய்ந்து எழுந்து அகம் கனலி ஞாயிற்று வைகுரு வனப்பின் தோன்றும் கைதை அம் காணல் துறைவன் மாவே. துறைவன் மா, துறைவனுடைய இத்தகைய துறையைச் சேர்ந்தவனாகிய தலைவனுடைய மா, மா என்பது இங்கே குதிரை, மான விலங்கு அப்படிங்கிற பொருளும் கூட இங்கே குதிரையை அது குறிக்கிறது. அது இப்பொழுது துறைவன் மாவே உயிர்த்தனவாகுக அழிய. அழிய அப்படின்னா இறங்கத்தக்கது.
ஐயோ அங்கேயும் இங்கேயுமா அது போயிட்டு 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 வருது. அதனால வந்து அது இறங்கத்தக்கது. உயிர்த்தனவாகுக. உயிர்த்தனவாகுகன்னா பெருமூச்சு விட்டு கொஞ்சம் இளைப்பாரி கொள்ளட்டும். அதுதான், அவ்வளவுதான். அந்த குதிரைகள் இளைப்பாறட்டும். குதிரைகள் இளைப்பாறுவதுன்னா என்ன, ஒரு இடத்துல தங்குவான். அவன் இப்பொழுது திருமண பேச்சை எடுத்திருப்பதனால இங்கேயே நம்முடைய துறையிலேயே தங்க போகிறான் அப்படிங்கிறது தான். இப்ப கடைசியில வரக்கூடிய 4 வரி இவங்க ஊரை பற்றிய வர்ணனை. அதாவது நீல நிறமான மணி படர்ந்தது போன்ற கடற்கரையினுடைய அந்த காணலம் சோலைகள்ல அழகான புன்னை மரங்கள் வளர்ந்திருக்கின்றன. அந்த கரிய நிழலையுடைய புன்னை மரங்களுக்கு கீழே தாழை மடல் அப்படியே மேல அப்படியே எழுந்து வருது. தாழை மடல் வந்து நன்றாக அது புல் விரிஞ்சு அப்படி மேலே எழுந்து வருது. அப்படி எழுந்து வரும்போது பார்ப்பதற்கு அது எப்படி இருக்கிறது என்றால், இரண்டு குன்றுகளுக்கு நடுவுல சூரியன் மறையிற போல, மாலை நேரத்துல குன்றுக்கு நடுவுல சூரியன் மறையும் பொழுது எப்படி ஒரு அழகா இருக்கும் இல்லையா, அது போல இருக்கிறதாம். அந்த தாழையினுடைய மடல் பார்ப்பதற்கு இரு குன்றுகளுக்கு நடுவில் தோன்றக்கூடிய சூரியனுடைய அழகை ஒத்து தாழை மடல்கள் மலர்ந்திருக்கக்கூடிய துறை நம்முடைய துறை. இந்த துறையில் வந்து அவன் தங்க போகிறான் என்றால் அந்த குதிரைகள் இப்பொழுது இளைப்பாறும். அவ்வளவுதான் இந்த பாடல். உயிர்த்தனவாகு அழிய நாளும் அயிர்த்துகள் முகந்த ஆனா உதையொடு. காற்று வேகமாக அடிக்கிறது. கடற்கரை ஓரத்துல வண்டி ஓட்டுறது கஷ்டம் என்றால் காற்று வேகமாக அடிக்கும். அது இப்ப எதிர் திசையில நீங்க வரும் பொழுது அந்த காற்றினுடைய வேகத்துக்கு ஈடு தகுந்தாற் போல வரணும். இன்னும் கொஞ்சம் பலம் அதிகமா தேவைப்படும். அப்புறம் வந்து போராதுக்கு அயிர்த்துகள் முகந்த நுண்மையான மணல் இருப்பதனால அந்த மணல் வேற வாரி வாரி அடிக்கும் மேல. அயிர்த்துகள், அயிர்னா நுண்மையான, நுண்மையான அந்த மணல் வேற காலால இடறி இடறி குதிரை வேகமாக ஓடும் பொழுது அது பறந்து அதுவும் ஒரு துன்பத்தை கொடுக்கும். அயிர்த்துகள் முகந்த ஆனா ஊதையோடு எல்லியும் இரவும் எண்ணாது, பகலா ராத்திரியா என்று வேறுபாடெல்லாம் இல்லாம அவன் எப்பொழுதும் காதலிப்பதனால பகல்ல வந்தான், ராத்திரியில வந்தான், ராத்திரியில வந்தான், பகல்ல வந்தான், அப்படி மாறி மாறி வந்துட்டு இருந்தான். எல்லியும் இரவும், எல்லினா பகல், சூரியன் இருக்கக்கூடிய நேரம், பகல் நேரத்திலையும் இரவு நேரத்திலையும் எண்ணாது கல்லென கரங்கு இசை இனமணி கை புணர்ந்து ஒலிப்ப. அந்த அந்த குதிரைகளுடைய மணி கழுத்துல கட்டிருக்கக்கூடிய அல்லது வண்டியில தேர்ல கட்டிருக்கக்கூடிய மணிகள் கரங்க அப்படின்னா ஒலிப்ப, ஒலி எழுப்ப, அவற்றில் மாட்டிருக்கக்கூடிய மணிகள் ஒலி எழுப்பும்படியாக அவை மாறி மாறி வந்து கொண்டே இருந்தன. நிலவு தவழ் மணற்கோடு ஏறி செலவர. இந்த நிலவு மணல் அப்படிங்கிறது வந்து நிறைய இடத்துல நற்றிணையில வரக்கூடிய ஒரு உவமை. நிலவு வெண்மணல் அது, அதனால அது மணல் மேடுகள் நிறைய இருக்கக்கூடிய கடற்கரை பகுதிங்கிறதுனால அந்த நிழல் மணற்கோடு ஏறி செலவர, அந்த மணல் மேடுகள்ல ஏறி ஏறி இறங்கி இறங்கி அது வருது. ஒரே நிமிஷம்.
அது பின்னாடி என் சத்தம் வருது, அதனால சாத்தியம். நிலவு தவழ் மணற்கோடு ஏறி செலவர இன்று என் நெஞ்சம் போல் தொன்று நனி வருந்துமன். என்னுடைய நெஞ்சம் முன்னாடி வருந்தி இருந்ததை போல அந்த குதிரைகளும் வருந்தி இருந்தன. என்றால் இப்படி வந்துட்டு வந்துட்டு போனா என்ன அர்த்தம் இல்லையா? காலையிலும் இரவுமாக வந்துட்டு போனா எப்ப ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க, அலர்த்துட்டுவார்கள். அவனுக்குமே அது கஷ்டமான ஒன்றுதான். அதனால அப்படி வருந்தியது அந்த குதிரைகளுக்கும் அந்த வருத்தம் இருந்தது. ஆனால் இப்ப வந்து அவை வருத்தப்பட வேண்டியது இல்லை இனிமேல். நனி வருந்தும் மண் அழிய தாமே. அழிய அழியனா இறங்கத்தக்கவை. அந்த குதிரைகளும் அவனும் இறங்கத்தக்கவன் தான், அந்த குதிரைகளும் இறங்கத்தக்கவை தான். காரணம், அவை நம்முடைய ஊருக்கு வந்துட்டு வந்துட்டு போடுச்சு. அந்த நம்முடைய ஊர் எப்படிப்பட்டது அப்படிங்கறத அடுத்து வர 4 வரியில சொல்றான். பெருங்கடல் நீல் நிற புன்னை தமி ஒன் கைதை. நீல நிறம் போன்ற, நீல நிற மணி போன்ற அந்த கடற்பரப்பில, அந்த கடற்பரப்பின் ஓரத்தில் இருக்கக்கூடிய காணலம் சோலையில் புன்னை மரங்கள் வளர்ந்திருக்கின்றன. அந்த புன்னை மரங்களுக்கு கீழே தாழை மடல்கள், ஒரே ஒரு தாழை மடல் விரித்திருக்கிறது. அதுல இருந்து அந்த தாழம்பூ வந்து கூம்பு மாதிரி எழுந்து வருது. அழகா, நல்லா பார்க்கவே அழகா இருக்கும். அப்படியே தாழை கூம்பு மாதிரி அப்படியே மேலே எழுந்து வரும். வானம் மூழ்கிய வயங்கு ஒளி நெடுஞ்சுடர் கதிர்காய்ந்து எழுந்து அகம் கனலி ஞாயிற்று வைகுரு வனப்பின் தோன்றும். ஒண்ணும் இல்ல, தாழம்பூ அந்த அதனுடைய தாழம் கூம்பு மேலே எழுந்து வருது. அது கீழே ரெண்டு பக்கமும் கரிய புன்னை மரங்கள் இருக்கின்றன. அது பார்ப்பதற்கு எப்படி இருக்கிறது என்றால், மாலை நேரத்துல கருமையான குன்றுகளுக்கு நடுவுல போய் சூரியன் மறையும் பொழுது எந்த ஒரு அழகோடு தோன்றுமோ அந்த அழகோடு தாழையினுடைய கொம்பு எழுந்து வருகிறது. வைகுரு வைப்பின் தோன்றும் கைதயம் காணல் துறைவன் மாவி. அப்படிப்பட்ட அழகோடு தாழை மலர் மடல்கள் மடல் விரிந்திருக்கக்கூடிய நம்முடைய துறையில வந்து இனிமேல் அவன் தங்கப் போகிறான் என்ற செய்தியை நான் கேட்டேன். அதனால அவனுக்கு மட்டுமல்ல, அவன் ஓடி வருகின்ற, அவன் ஏறி வருகின்ற தேரினுடைய குதிரைகளும் இனிமேல் இளைப்பாரி பெருமூச்சு விடும், கொஞ்சம் அதுக்கும் கொஞ்சம் ஓய்வு கிடைக்கும். அதால இந்த நல்ல செய்தியை உனக்கு சொல்றேன்னு சொல்லி தலைவியிடம் தோழி சொல்கிறாள். தலைவன் வரைந்து கொள்ள வருகிறான் என்பதை கேட்ட தோழி மகிழ்ந்து தலைவியிடம், நம் துறைவனின் குதிரைகள் நாள்தோறும் வந்து அலைந்து வருந்தின, இனி தலைவன் மனம் புரிந்து கொள்ளப் போகிறான், ஆதலின் அவை அலைச்சல் ஒழிந்து துன்பம் நீங்கும். இது கூற்றினுடைய உரையாக உரையாசிரியர்கள் கொடுக்குறாங்க. சோ இதுதான் இந்த பாடல். அழகான ஒரு நெய்தல் திணையினுடைய காட்சியை காட்டக்கூடிய ஒரு பாட்டு. உயிர்த்தனவாகுக அழிய நாளும் அயிர்த்துகள் முகந்த ஆனா ஊதையொடு எல்லியும் இரவும் எண்ணாது கல்லென கரங்கு இசை இனமணி கைப்புணர்ந்து ஒலிப்ப நிலவு தவழ் மணற்கோடு ஏறிச் செலவர இன்று என் நெஞ்சம் போல் தொன்று நனி வருந்தும்மன் அழிய தாமே.
பெருங்கடல் நீள் நிற புன்னை தமி ஒன் கைதை வானம் மூழ்கிய வயங்கு ஒளி நெடும் சுடர் கதிர்காய்ந்து எழுந்து அகம் கணலி ஞாயிற்று வைகூறு வனப்பின் தோன்றும் கைதயம் காணல் துறைவன் மாவே. துறைவனுடைய மா குதிரை என்று இளைப்பாரி நிற்கும் அப்படிங்கிறான். சரி, அடுத்த பாட்டு பாலை திரை. பாலை வந்து அவன் சென்ற வழியினுடைய ஏதத்தை சொல்லி அப்படி ஒரு அச்சம் தரக்கூடிய வழியிலும் அவன் சென்றது நல்லதுதான். அவன் பொருளீட்டுவதற்காக போயிருக்கிறான். பொருளீட்டல அப்படின்னா இல்லற வாழ்வை சிறப்பாக நடத்த முடியாது. அதனால இவ்வளவு அருமையான வழியை தாண்டி அவன் சென்றது நல்லதுதான். இப்ப பாரு, அவன் பொருளீட்டி வந்து விட்டான் என்று சொல்வதாக இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. பொருள் முடித்து வந்தான் என்று வாயில்கள் கூற கேட்ட தோழி தலைவிக்கு உரைத்தது. இன்னும் அவன் வீட்டுக்குள்ள வரல, ஆனால் வாயில்கள் அங்க ஊர்ல வெளியில ஊருக்கு நடுவுல அவன் தொலைவில் வருவதை பார்த்தவங்க அப்படி யாராவது இருப்பாங்க இல்லையா, அவங்க வேகமாக வந்து வீட்டுல சொல்லியிருக்கலாம், அவன் வந்துட்டான், திரும்பி வந்துட்டான், வந்துட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அதை கேட்ட உடனே தோழி தலைவி கிட்ட சொல்றான், பாரு நீ வந்து அவன் போகும்போது முதல்ல மறுத்த இல்லையா, ஆனாலும் அவன் வந்து நிச்சயம் போய் தான் ஆகணுங்கிற ஒரு உறுதியோடு சென்றான். அவன் சென்ற வழி மிக மோசமான வழி, ஆனாலும் அவன் அதை தாண்டி சென்றது நல்லதுதான். அது காரணம் அவன் ஒரு நல்ல பொருளீட்டி விட்டு இப்பொழுது திரும்பி வந்திருக்கிறான் அப்படின்னு சொல்றான். உரை துறந்திருந்த புறவில் தனாது செங்கதிர் செல்வன் தெருதலின் மண்பட உலகு மிக வருந்தி உயா ஒரு காலை சென்றனர் ஆயினும் நன்று செய்தனர் என சொல்லின் தெளிப்பவும் தெளிதல் செல்லாய். தெளிதல் வரணுங்க, தௌதல் வருது, தெளிதல் இந்த இதுல. ஓகே. செங்கோல் வாழி கொடுவில் ஆடவர் வம்பமாக்கள் உயிர்த்திறம் பெயர்த்தன வெங்கடற்று அடைமுதல் படுமுடை தழீஇ உரு பசி குறுநரி குறுகல் செல்லாது மாறு புறக் கொடுக்கும் அத்தம் ஊறு இலராகுதல் உள்ளாமாறே. உள்ளாமாறே, உள்ளுதல் தான் நினைத்தல். இப்படிப்பட்ட அபாயகரமான வழி அது என்று நினைக்காமல் அவன் அந்த வழியில போனான். எப்படிப்பட்ட அபாயமான வழி அது? செங்கோல் வாழி கொடுவில் ஆடவர். செங்கோல், செங்கோல்னா அழகான் நீண்ட செங்கோலை போன்ற வேலை போன்ற வளையாத அம்பு, வில்லு தான் வளைஞ்சிருக்கும், அம்பு வளையாம தான் இருக்கும். அப்படிப்பட்ட செங்கோலை போல வளையாத அம்புகளை உடைய மாரலை கள்வர்கள், அந்த மறவர்கள் அந்த காட்டு பகுதியில இருக்கிறவங்க, அவங்க யார் போனாலும் அவர்களை கொன்று வழிப்பறி செய்து அவர்களுடைய உடலை அப்படி வீசி விடுவார்கள். ஒண்ணு வீசிடுவாங்க, இல்லைன்னா இலையை போட்டு மறைச்சிருவாங்க அந்த உடலை. அந்த பிணத்தை இலைய போட்டு மறைச்சு அல்லது கல் போட்டு மூடி வச்சிருவாங்க. நம்ம ஏற்கனவே ஒரு முன்னாடி ஒரு பாட்டுல பார்த்திருப்போம், கல் அடுக்கிய கூடுகள் அங்க இருக்கும். அந்த கல் அடுக்கிய கூடுகள்லாம் எது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி வழிப்போக்கர்களை கொன்று அவர்களுடைய உடல்களை போட்டு அது மேல கல்லை போட்டு போட்டு மூடி வச்சிருக்கிறது. அப்படியே ஒரு கூடு மாதிரி இருக்கும் பாக்குறதுக்கு. அந்த மாதிரியான கூடுகள் நிறைந்திருக்கக்கூடிய வழி அப்படின்னு முன்னாடி ஒரு பாட்டுல படிச்சிருக்கோம். இங்க அப்படி அவங்க இலைய போட்டு மூடி இருக்கிறதுனால அந்த உடலை தின்பதற்காக குறுநரிகள் வருகின்றன. யூஸ்வலா நரிகள் இழப்பணம் தின்னக்கூடியவைதான். ஆனால் அவ்வளவு முடை நாற்றம், அந்த உடல்கள் அழுகி போய் ஒரு வீச்சம் அடிப்பதனால நரியாலேயே சாப்பிட முடியாத அளவிற்கு வீச்சம் அடிக்கக்கூடிய வழி அது. அந்த வழியில, அந்த மாதிரி வழியில தான் அவன் பொருளிட்டுவதற்காக போனான். ஆனாலும் அவன் இந்த வழியை பற்றிய அச்சத்தை எல்லாம் யோசிக்காமல் அவன் சென்று போயிட்டு வந்தான். அவன் போகும்பொழுது அவன் நல்லது போகட்டும்னு சொன்ன, நீ வந்து ஒத்துக்கல, வருந்தினாய். இப்பொழுது பார் அவன் நல்லபடியாக திரும்பி வந்து விட்டான் அப்படின்னு சொல்றான். சோ அதுதான் உரை துறந்திருந்த புறவு. புறவு அப்படின்னா காடு, மேய்ச்சல் காடு மாதிரியான ஒரு நீள இடம். உரை துறந்திருந்தாங்க, மழையே பெய்யல. மழை பெய்யாததுனால வறண்ட பூமியாக அது இருக்கிறது. தனாது செங்கதிர் செல்வன் தெருதலின், போராததற்கு கதிரவன் காய்ந்து அப்படியே வெயில கொளுத்துகிறான். செங்கதிர் செல்வன் தெருதலின், தெருதல் அப்படின்னா மிரட்டுதல். தன்னுடைய வெம்மையான கதிர்கள்னால அவன் மிரட்டுகின்றான். மண் பக உலகு மிக வருந்தி உயாவுரு காலை. மண், இந்த உலகமாகிய மண்ணானது மிக வருந்தி, இந்த வெயிலினுடைய கோடை வெப்பத்தை தாங்க முடியாமல் வருந்தி இருக்கக்கூடிய அந்த மாதிரியான நேரத்துல சென்றனர் ஆயினும், அந்த மாதிரியான நேரத்துல அவன் பொருளிட்டுவதற்காக பிரிந்து சென்றான் என்றாலும் கூட அவன் நன்று செய்தனர். அவன் நல்ல வேலையை தான் செஞ்சான். ஏன்னா பொருளிட்டுவது என்பது மிக முக்கியமான ஒரு கடமை, அவன் அதை செய்திருக்கிறான். என சொல்லின் தெளிப்பவும் தெளிதல் செல்லாய். நான் உன்னை அப்படி சொல்லி நான் உனக்கு எவ்வளவோ தெளிவை ஊட்டினேன், ஆனால் நீ அதையெல்லாம் கேட்காம ரொம்ப வருத்தத்தோடு இருந்த. அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் ஒத்துக்க முடியாதுங்கிற மாதிரி நீ வந்து தெளிதல் செல்லாய், நீ வந்து மனம் தெளியவே இல்லை. அவன் போறான், என்னை விட்டுட்டு போறான் அப்படிங்கிற மாதிரியான வருத்தத்திலேயே நீ இருந்த. அவன் போகின்ற வழி எந்த மாதிரியான வழி, அவ்வளவு அச்சம் தரக்கூடிய வழி. ஆனாலும் அவன் அந்த வழியெல்லாம் தாண்டி போய் பொருளிட்டு விட்டு போயிட்டு பொழுது திரும்பி வருகிறான் என்ற செய்தி நமக்கு கிடைத்திருக்கிறது அப்படிங்கிறான். அவன் சென்ற வழி எப்படிப்பட்டது, அதுதான் செங்கோல் வாழி கொடுவில் ஆடவர். செங்கோல் நிமிர்ந்திருக்கக்கூடிய அம்புகளையும் வளைந்த வில்லையும் உடையவராகிய அந்த ஆறலை கல்வராகிய ஆடவர்கள் வம்பமாக்கள் உயிர்த்திறம் பெயர்த்தன. வம்பனா புதிய புதிய மனிதர்கள் அந்த வழியாக வந்தார்கள் என்றால் அவர்களை கொன்று புதைத்து வெங்கடற்று அடை முதல் படுமுடை தழி. அந்த காற்றை அப்படியே வீசிட்டு அது மேல இலையை போட்டு மூடிடுவாங்க அந்த உடல்களை. அது அப்படியே முடைநாற்றம் வீசுவதாக அந்த உடல்கள் அப்படியே அங்கேயே அழுகி போய் கிடக்கும். வெண்கடற்று அடை முதல் படுமுடை தழி உரு பசி குறுநரி குறுகல் செல்லாது. மிகுந்த பசியோடு இருக்கக்கூடிய, உருனா மிகுந்த, மிகுந்த பசியோடு இருக்கக்கூடிய நரி கூட அந்த உடலை விரும்பி உண்ண வரக்கிற நரி கூட ஓடி போயிடும். ஏனென்றால் அந்த வீச்சம் தாங்க முடியாது. அதனால அது முடை நாற்றம் அடிக்கக்கூடிய அப்படி ஒரு இதாக அந்த உடல்கள் அழுகி போய் கிடக்கும் அந்த இலை மூடி. அப்போ வந்து அதாவது இப்ப நான் நற்றிணையில இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நரியை பாக்குறோம்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் நம்ம வந்து யானை புலி அதுதான் பார்த்தோம், கரடி பார்த்தோம். நரி வந்து இப்பதான் முதல் தடவை வருது. நாலடியார்ல நிறைய நரி வந்தது. நான் போக வர நரியை பார்த்துக்கிட்டே இருந்தோம். நாலடியார்ல நிறைய நரி வந்தது. ஆனா இப்போ இதுல வந்து நிறைய வரல, இப்பதான் முதல் தடவை வந்திருக்கு குறுநரி. அதுவும் குள்ள நரின்னு சொல்ற நரியோ என்னவோ தெரியாது, பாக்ஸ் ஜாக்கில்ல இதோ இது ஒரு வெரைட்டி. இப்போ உரு பசி குறுநரி குறுகல் செல்லாது மாறு புற கொடுக்கும் அத்தம். அதுவே ஓடி போயிடுமா, மாறு புற கொடுக்கும், பின்னாடி திரும்பி ஓடி போயிடக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு வழியில அத்தம் வழி. ஊரு இலராகுதல் உள்ளாமாறே. அவன் வந்து எந்த ஒரு கேடும் அவனுக்கு நேராமல் துன்பமும் படாமல் அவன் போயிட்டு திரும்ப வந்துட்டான் அப்படிங்கிறத நினைக்கும் பொழுது நான் சொன்னதுதான் சரி அப்படிங்கிறது உனக்கு புரியுதா? அவன் நன்றி செய்தனன், பொருளிட்டு கூடிய நல்ல வினையை அவன் செய்துவிட்டு வந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லி தோழி தலைவியிடம் சொல்லுகிறாள். அவன் இப்ப திரும்பி வரான் அப்படிங்கிறத சொல்றான். பெரும்பாலும் வினை முடித்து தேர்ப்பாகர் மீளும் போது சொல்வது அந்த மாதிரிதான் இருக்கும். இங்க வந்து பொருளீட்ட சென்றவன் திரும்பி வரக்கூடிய ஒரு பாடலாக ஒரு வித்தியாசமான துறையில இந்த பாட்டு இருக்கு. சரி, அடுத்த பாட்டு போலாமா? 165. இது ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு பாட்டு. இது வரைக்கும் நம்ம பார்க்காத ஒரு பழக்கத்தை இந்த பாட்டு காட்டுது. காணவன் ஒரு மான் மேல அம்பு எறிகிறான். ஆனா அம்பு குறி தவறிடுது, மான் மேல படல. அந்த குறி தவறியதற்கு காரணம் தெய்வத்தினுடைய அந்த மலையில உரைக்கூடிய தெய்வத்தினுடைய ஒரு அதனுடைய விருப்பம் தான் அப்படின்னு அவங்க முடிவு பண்றாங்க. அதாவது வேடுவர்கள் அம்பெறிந்தால் அந்த குறி தப்பாம படணும், அந்த விலங்கு மேல விலங்கு அடிக்கணும். அப்படி குறி தப்பி போச்சு அப்படின்னா அவங்க தெய்வத்துக்கு பலி கொடுத்து அந்த தெய்வத்தை விரும்பி வேண்டிக் கொள்வார்கள் என்றால் அது அவங்களுடைய தொழில், அவங்களோட தொழில் வேட்டையாடுவது. அந்த வேட்டையில குறி தப்பி போனா அவர்கள் அந்த கடவுளுக்கு, அந்த மலை உரை கடவுளுக்கு பலி கொடுத்து வணங்கி எங்களுடைய தொழில் ஒழுங்காக நடைபெற வேண்டும் என்று வேண்டிக் கொள்வார்கள். அப்படி வேண்டிக் கொள்ளக்கூடிய அந்த மலை, அந்த மலை இதுல இது அப்படிப்பட்ட குன்றநாடன், அந்த குன்றநாடன் தான் இவனோட பழகிக்கிட்டு இருக்கான் இப்போ. இப்படிப்பட்ட மலையை சேர்ந்தவன் அவன். ஆனா நீ வந்து இப்ப என்ன சொல்ற, அவன் ரொம்ப நாளா இப்ப திருமணம் செய்து கொள்வதற்கு இன்னும் வந்து அவன் முடிவு செய்யல, இன்னும் அதுக்கான ஏற்பாடுகளை செய்யல, நீ நம்ம மேல அவனுக்கு அன்பே இல்லை அப்படின்னு நீ சொல்ற இல்லையா? அது மாதிரி அவன் ஒரு நாளும் சொன்னதில்லை. அவன் ஒரு நாளும் உன்மேல எனக்கு அன்பில்லை போல் இருக்கிறது என்றெல்லாம் அவன் கேட்டதே கிடையாது. நீ தான் இப்ப அவனை பத்தி அப்படி சொல்ற, என் மேல அவனுக்கு அன்பில்லை அப்படின்னு நீ சொல்ற. ஆனா அப்படிலாம் அவனுக்கு கிடையாது. அவன் எப்பொழுதும் போல உன்மேல் அன்போடு தான் இருக்கிறான். இப்பொழுது வேற்று வரவு நேரும் போல பேச்சு அடிபடுகிறது. அவளுக்கு திருமண வயது கிட்டத்தட்ட நெருங்க போகுது. அதனால நிறைய பேர் வந்து பெண் கேட்டு வருகிறார்கள், பெண்ணை கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்முடைய தாய் தந்தையரை கேட்டு வருகிறார்கள். ஆனால் நீ ஏற்கனவே அவனிடம் மனம் பறித்து கொடுத்து விட்டாய் என்பதனால வேற்று வரவு என்பது நமக்கு தகாதது, நம்ம அதை செய்யக்கூடாது. இந்த குன்றநாடனே வந்து உன்னை திருமணம் செய்து கொள்வான் என்று சொல்லி தோழி தலைவியிடம் சொல்கிறாள். உன் நீ அன்பில்லை அன்பில்லைன்னு அவனை சொல்றியே, அப்படியெல்லாம் இல்லை, அவனுக்கு மேல ரொம்ப அன்பு இருக்கு அப்படின்னு அவ சொல்றான். அது போல நம்ம தெய்வத்தை பரவி வாழ்த்தி அவனோடு அவனை திருமணம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்றதையும் சொல்றான். அமர்கண் ஆமான் அரு நிறம் முழ்காது பனைத்த பகழி போக்கு நினைந்து காணவன் அணங்கோடு நின்றது மலை வான் கொள்க என கடவுள் ஓங்குவரை பேண்மார் வேட்டெழுந்து கிளையோடு மகிழும் குன்றநாடன்.
அடைக்கும் அடைதொறும் அடைதரும் தோறும் அருமை தனக்கு உரைப்ப நப்புணர்வு இல்லா நயனிலோர் நட்பு அன்ன ஆகுக என்னான் ஒல்காது ஒழி மிக பல்கின தூதே. மிக பல்கின தூது, தூது நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. எதுக்கு அப்படின்னா மகற்கொடை கேட்டு உன்னை திருமணம் செய்வதற்கொள்வதற்காக பல்வேறு இடங்களிலிருந்து பெண் கேட்டு தூதுகள்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்ப நாம இன்னும் கொஞ்சம் வேகமாக முயற்சி செய்து குன்ற நாடு என்னையே திருமணம் செய்து கொள்வதற்குரிய முயற்சிகளை நம்ம இறங்கணும். இப்ப தோழி தலைவி தோழிக்கு அறத்துடன் இருப்பாள், தோழி செவிலிக்கு அறத்துடன் இருப்பாள், செவிலி நற்றாய்க்கு அறத்துடன் இருப்பாள், நற்றாய் ஐயருக்கு, ஐயர்னா அவங்களுடைய தமையன்மார், தலைவன் அதாவது அப்பா, அவங்களுக்கெல்லாம் அறத்தோடு நிற்க வேண்டும். அப்படிதான் அந்த முறைதான் வரணும். இப்ப நம்ம அறத்தோடு நின்று அவர்களுக்கு உண்மையை சொல்லுவோம். நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு உண்மையை சொல்லி திருமணம் செய்து கொள்வதற்கான முயற்சிகளில் இறங்குவோம். வேற்று வரைவு என்பது தகாது அப்படின்றத சொல்றான். ரொம்ப அழகான பாட்டு. அமர்கண் ஆமா அருநிறம் மூழ்காது. அமர்கண் அமர்த்த கண்களை உடைய மான், அதை நோக்கி காண வேடவன் வில்லை அம்பு எய்துகிறான். ஆனால் அந்த அம்பு அவன் அது மேல படல, குறி தப்பி போகுது. அப்ப உடனே இது வந்து தெய்வத்துக்கு ஏதோ வேண்டுதலை நாம் குறை வைத்து விட்டோம், அதனாலதான் இந்த குறி தப்பி போகிறது என்று சொல்லி அந்த குன்ற நாட்டில் இருப்பவர்கள் உடனே இந்த மலையில் உறைகின்ற தெய்வங்கள் மகிழும்படியாக மழை வரட்டும் என்று சொல்லி வேண்டி அவர்கள் அந்த தெய்வத்திற்கு, மலை உறை தெய்வத்திற்கு பலி கொடுத்து கூடியிருந்து மகிழ்வார்கள். அப்படிப்பட்ட குன்ற நாட்டைச் சேர்ந்தவன் நம்முடைய தலைவன். அவனுக்கு உன்னுடைய அருமை நல்லா தெரியும். அடைதோறும் அருமை தமக்கு உரைப்ப. அவன் வரும்போதெல்லாம் உன்னை பற்றி நான் அவனிடம் சொல்லி வைத்திருக்கிறேன். நீ வந்து கைவிட முடியாதவள், நீ இப்படிப்பட்டவள் என்று உன்னுடைய அருமையெல்லாம் நான் அவளுக்கு பல தடவை சொல்லியிருக்கேன். அவனுக்கும் தெரியும் அது. இப்ப நீ சொல்ற இல்லையா, நப்புணர்வு இல்லா நயனிலோர் நட்பு அண்ணா ஆகுக. நயன் இல்லாதவர்கள், கொஞ்சம் கூட அன்பில்லாதவர்களிடத்தோட எப்படி நட்பு கொள்ள முடியும்? அந்த நட்பு வந்து இருந்தும் ஒன்றுதான், இல்லையாகவும் ஒன்றுதான் அப்படின்னு நீ சொல்ற இல்லையா? அப்ப அவனோட நட்பு நமக்கு தேவையில்லை போல இருக்கு அப்படின்னு நீ நினைக்கிற இல்லையா? அந்த மாதிரி அவன் ஒரு நாளும் நினைக்கல. அவன் அந்த மாதிரி ஒரு வார்த்தைகளை கூட சொல்லவே இல்லை. எப்பெல்லாம் நான் உன்னை பத்தி அவன்கிட்ட உன்னுடைய பெருமைகளை சொல்கிறேனோ அவன் அதை கேட்டுக்கொண்டானே ஒழிய அவன் வந்து எந்த விதமான இப்படி யார் எந்த வார்த்தையும் அவன் சொல்லல. நீதான் அவனுக்கு அன்பு இருக்கா இல்லையான்னு சந்தேகப்படுற, ஆனா அவனுக்கு அந்த மாதிரி எண்ணம் எதுவும் கிடையாது. அதனால ஒல்காது ஒழி மிக பல்கின தூதை. நம்ம வந்து இதை இந்த தூதுகளை எல்லாம் வந்து இப்படியே விடக்கூடாது. நாம் நிச்சயமாக அறத்தோடு நின்று திருமணத்துக்கான முயற்சிகளை செய்ய வேண்டும் அப்படிங்கிறார். அதுதான் இந்த பாடல். பனைத்த பகழி போக்கு நினைந்து, அப்படி இந்த வில்லினுடைய அம்பினுடைய போக்கு தவறி போன உடனே அந்த காட்டுல வாருகின்ற காணவன் அணங்கோடு நின்றது மலை. அணங்கு அப்படின்னா வருத்துகின்ற தெய்வம். இந்த மலையில இருக்கக்கூடிய வருத்துகின்ற தெய்வம் இப்பொழுது பலி கேட்கிறது. அந்த பலியை கொடுத்தாதான் தாம் செய்யக்கூடிய தொழில் ஒழுங்கா நடக்கும். எய்யக்கூடிய அம்புகள் எல்லாம் சரியாக குறி பாய்ந்து கொல்லும். அதனால வான் கொள்க, மழை பெய்யட்டும், நாம் பலி கொடுப்போம் என்று சொல்லி ரொம்ப அழகா இருக்கு இல்லையா அந்த வார்த்தை. அணங்கோடு நின்றது மலை வான் கொள்க.
ஒரு ஜெயமோகன் அடிக்கடி வெண்முரசுல எழுதுற மாதிரி இருக்கு. அணங்கோடு நின்றது மலை வான் கொள்க என கடவுள் ஓங்கு வரை பேண்மார் வேட்டெழுந்து கிளையொடு மகிழும் குன்றநாடன். கடவுள் ஓங்கு வரை பேண்மார், ஓங்கு வரை கடவுள் உரைகின்ற அந்த ஓங்கிய மலை தொடரிலே அவர்கள் பலி கொடுத்து தங்களுடைய சுற்றத்தோடு இருந்து அந்த கடவுளை பரவி மகிழ்கிறார்கள். அதுக்கு பலி கொடுத்து அதிலே மகிழ்ச்சி அடைய செய்கிறார்கள். அந்த தெய்வம் உடனே அருள் புரியும் அப்படிங்கிறது அவங்க நம்பிக்கை. அப்படிப்பட்ட குன்றநாடன் அடைதோறும் அருமை தனக்கு உரைத்த, அவன் வரும்பொழுதெல்லாம் உன்னை பற்றிய அருமைகளை நான் அவனுக்கு சொல்லி இருக்கிறேன். அவனுக்கு தெரியும் உன்னை பற்றி, உன்னுடைய அருமை உனக்கு தெரியும், உன்னை அவன் ஒருபோதும் கைவிட மாட்டான். நப்புணர்வு இல்லா நயனிலோர் நட்பு அண்ணா ஆகுக என்னான். இப்ப நீ சொல்றல நப்புணர்வு இல்லா, நம்மை விரும்பி வராதவர்களுடைய நட்பு என்பது அவ்வளவு இனிமையுடையது அல்ல அப்படின்னு நீ சொல்ற இல்லையா, அது மாதிரி அவன் சொல்லவே இல்லை, ஒரு நாள் சொல்லல அவன். நப்புணர்வு இல்லா நயனிலோர் நட்பு அண்ணா ஆகுக என்னான் சொல்ல, அப்படி சொன்னதில்லை. உல்காது ஒழி, அதனால நீ வந்து இதெல்லாம் மனசுல எதுவும் வச்சுக்காத, அறத்தோடு நின்று நாம் தலைவனுடைய செய்தியை நம்மவர்களுக்கு தெரிவிப்போம். மிக பல்கின தூதி, தூதி பொழுது நிறைய வர ஆரம்பித்து விட்டது, ரொம்ப நாளைக்கு இதை தள்ளி போட முடியாது, அதனால நாம் அறத்தோடு நின்று தலைவனையே திருமணம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி தோழி தலைவியை ஆற்றுப்படுத்துகிறாள். அதான் இந்த பாடல். இல்லை இது தலைவன் சிறைப்புறமா கேட்க சொல்லியதாகவும் இருக்கலாம். நல்ல அழகான பாட்டு இல்லையா? அமர்கண் ஆவான் அருநிறம் முழ்காது பனைத்த பகழி போக்கு நினைந்து காணவன் அணங்கொடு நின்றது மலை வான் கொள்க என கடவுள் ஓங்கு வரை பெண்மார் வேட்டெழுந்து கிளையோடு மகிழும் குன்ற நாடன். இது ரொம்ப புது செய்தி, நம்ம இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு பண்பாட்டு செய்தியை படிக்கல. அப்போ உங்க வானவர் காணவர்கள் என்ன செய்வாங்க அப்படிங்கிறத வந்து இந்த பாட்டு சொல்லுது. கிளையோடு மகிழும் குன்ற நாடன் அடை தரும் தோறும் அருமை தமக்கு உரைப்ப நப்புணர்வு இல்லா நயனிலோர் நட்பு அன்ன ஆகுக என்னான் ஒல்காது ஒழி மிக பல்கின தோழி. ஆசிரியர் பெயர் தெரியப்படாத பாடல்கள், ஆனா அழகான பாடல்கள். சரி, யார் எழுதினாங்களோ அவங்க வாழ்க. இந்த 3 பாட்டோட நம்ம முடிச்சுப்போம். 165 பாடல்கள் முடிஞ்சிருக்கு. அடுத்த பாடல்களை அடுத்த வகுப்புல பார்க்கலாம். பாய்.